தொடுதிரை மடிக்கணினி வாயிலாக போட்டித் தேர்வுக்கு ஆயத்தமாக இருக்கின்ற அன்பான போட்டித் தேர்வு ஆர்வலர்களே, PGTRB நடத்துகின்ற ஆசிரியர் தேர்வானம் முதுகலை பட்டதாரிக்கான ஆசிரியர்களுக்கான PGTRB zoology பாடத்துடைய முதல் யூனிட்டை குறிப்பாக ஒட்டுண்ணிகளுடைய வாழ்க்கை சுழற்சி பார்த்து கொண்டிருக்கிறோம். கடந்த வீடியோவில் நிறைய ஒட்டுண்ணிகளுடைய வாழ்க்கை சுழற்சி பார்த்தோம். ஆம்பியாக்சிஸ் பார்த்தோம். ஆம்பியாக்சிஸ், இந்த ஆம்பியாக்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா முதுகு தண்டுடையன, அதனுடைய துணை தொகுதி தலைவரை தொண்டியுடையன, ஈவன் அதனுடைய வகுப்பு வந்து பார்த்தீங்கன்னா லெப்டோகார்டின்னு பார்த்தோம். அப்போ அந்த ஆம்பியாக்சிஸ்னுடைய செரிமாண்டலம் மண்டலம், சுவாச மண்டலம், இரத்த மண்டலம் பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறோம். முதலாவதாக செரிமான மண்டலம், ஆம்பியாக்சிஸ் செரிமான மண்டலம். இது வந்து பார்த்தீங்கன்னா புற செரிமானத்தை நடைபெறுகிறது. ஆம்பியாக்சிஸ் நடைபெறுகின்ற செரிமானம் புற செரிமானம். இதில் செரிமான நொதிகள் நடுக்குடல் பிதுக்கத்திணையிலும் நடுக்குடல் சுரப்பி செல்களிலிருந்தும் பின்குடலிருந்தும் சுரக்கப்படுகிறது. அப்ப முக்கியமான நொதிகளாக, அதாவது ஆம்பியாக்சினுடைய முக்கியமாக சுரக்கப்படுகின்ற செரிமான மண்டலத்தில் சுரக்கப்படுற நொதிகள் தான் அமலேஸ், லைபேஸ், புரோட்டியஸ் ஆகியவை சுரக்கப்படுகிறது. அப்போ பெப்சின் இங்கு சுரக்கப்படுவதில்லை. செரிமான, அதாவது அமலேசினுடைய ஆம்பியாக்சிஸினுடைய செரிமான மண்டலத்தில் பெப்சின் இங்கு சுரக்கப்படுவதில்லை. செரிமானம் பெருமளவு எங்க நடக்குதுன்னா நடுக்குடலேயே நடைபெறுகிறது. அப்ப செரிக்கப்பட்ட உணவுப் பொருள் கடைக்குடலில் உட்கிரக்கப்படுகிறதா? இதுதான் செரிமான மண்டலம். மீண்டும் புற செரிமானம், செரிமான நொதிக்கெல்லாம் எங்க சுரக்கனா நடுக்குடல் பிதக்கத்தினிலும் நடுக்குடல் சுரப்பி செல்கள் இருந்தும் பின்குடலிருந்து சுரக்கிறது. முக்கியமான நொதிகள் அமலேஸ், லைபேஸ், புரோட்டியஸ், பெப்சின் இங்க சுரக்கப்படுவதில்லை. ஏன்னா இதனுடைய செரிமானம் எல்லாமே நடுக்குடலே நடைபெற்று செரிக்கப்பட்ட உணவு தான் கடைக்குடலில் உட்கிரக்கப்படுகிறது. அடுத்ததாக சுவாச மண்டலம். ஏன்னா ஆம்பியாக்சிஸ்ல சுவாச உறுப்புகள் எதுவுமே கிடையாது. எப்படி செரிமானம் வந்து புற செரிமானமோ ஈவன் சுவாச மண்டலம் என்ற எந்த உறுப்பும் இல்லாமல் காணப்படுதான் ஆம்பியாக்சிஸ். ஆம்பியாக்சிஸ்ல சுவாச உறுப்புகள் எதுவும் கிடையாது. தொண்டை ஒரு உணவூட்ட உறுப்பு சுவாசத்தையும் மேற்கொள்கிறது. செவில் பிளவுகள் வழியாக நீர் செல்லும் போது அங்கே வாயு பரிமாற்றம் நிகழ்கிறதா. இரத்தத்தின் உள்ளாக இங்கே ஆக்சிஜன் மாற்றம் அடைகிறது. இரத்த ஓட்ட மண்டலம். ஆம்பியாக்சின் சிறப்படைந்த ஒரு இதயம் போன்றல்லாது ஒரு வியத்தகு அமைப்பாக காணப்படுதான். இந்த இடத்துல உந்தம் உறுப்பு, that mean இதயம் இல்லாத போது இந்த இரத்த நாளங்களில் ரத்தம் சற்று குறிப்பாக வயிற்றுப்புற பெருந்தமனில் பராமரிக்கப்படுகிறதா. ரத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய ரத்தம், ஆம்பியாக்சினுடைய ரத்தம் நிறமற்றது. இரத்த செல்களும் தொண்டை கீழாக ஒரு சுருங்கி விரியும் வயிற்றுப்புற அல்லது செவில் பெருதமனியில் உள்ளதா.
இது அலைவழி சுருக்கத்தின் காரணமாக இரத்தத்தினை முன்னோக்கி தள்ளுகிறது. எனவே இதற்கு இதயம் என்று பெயர் வைக்கிறாங்க. அப்ப இரத்த குழல்கள் ஒவ்வொன்றிற்கும் அடிப்பகுதியில் சுருங்கி விரியக்கூடிய சற்று பருத்த அமைப்பு காணப்படுகிறதா? இதற்கு பைங்குமிழ் என்று அழைக்கிறாங்க. இதன் இதய முன்சிறையும் இதய பின்சிறையும் குபேரி நாளம் மூலம் இரு மரங்கிலும் இணைந்துள்ளன. அடுத்து பாருங்க, கல்லீரல் சிறையிலிருந்து இரத்தம் இதயத்திற்கு குபேரி நாளம் வழியாக எடுத்து செல்லப்படுகிறது. உடற் சுவரிலிருந்து ஓர் இணை பெரட்டல் சிரைகள் இதயத்தின் பின்முனையில் திறக்கப்படுகிறதா? இது இரத்த ஓட்ட மண்டலம். அடுத்ததாக கழிவு நீக்க மண்டலம். குறிப்பாக ஆம்பியாக்சிஸினுடைய கழிவு நீக்க மண்டலம் புரோட்டோநெப்ரிடம், எட்செக்ஸ் நெப்ரிடம் ஆகிய முதன்மை கழிவு செயல்களாக படுகின்றன. அதுல புரோட்டோநெப்ரிடம் தொண்டை முதுகுப்புறம் பக்கவாட்டில் அமைந்த சுவரில் சுமார் 90 இணை நெப்ரியோக்கள் அமைந்துள்ளன. 90 இணை நெப்ரியாக்கள் அமைந்து ஒவ்வொன்றும் ஒரு மெல்லிய வளைந்த நுண்குழல் போல் அமைப்பு உடையதுதான் இந்த புரோநெப்ரோடியம். 90 இணை நெப்ரோடிகள் தொண்டையில குறிப்பா முதுகுப்புற பக்கவாட்டில் அமைந்து காணப்படுதான். அப்ப ஒவ்வொரு நெப்ரிடியத்திலும் சுமார் 500 செலினோசைட்டுகள் எனப்படும் சுடர் செல்கள் உள்ளன. அப்போ நெப்ரோடியம் வந்து 90 இணை, அந்த நெப்ரோடியத்துல 500 சொலினோசைட்டுகள் அதாவது சுடர் செல்கள் காணப்படுகிறதா. அப்ப அந்த சுடர் செல்லிலிருந்து தான் வெளிப்படும் ஒரு நீள் இழை தொடர்ந்து அலை இயக்கத்தை ஏற்படுத்தி ஆம்பியாக்சினுடைய கழிவு நீக்க பொருட்களை வெளியேற்றுகின்றன. அப்போ முக்கியமா ஆம்பியாக்சினுடைய கழிவு நீக்க மண்டலம் நம்பர் 1 புரோட்டோநெப்ரிடியம். அந்த புரோட்டோநெப்ரிடியம் தான் 90 இணை நெப்ரியோடிகள். அந்த நெப்ரியோடத்துல தான் சுமார் 500 சொலினோசெட்டுகள் என்று அழைக்கப்படுகின்ற சுடர் செல்கள் காணப்படுது. ஏன்னா அந்த சுடர் செல் தான் நீளிலை இலையை தொடர்ந்து அலை இயக்கத்தை ஏற்படுத்தி கழிவுப் பொருட்களை வெளியேற்றுகின்றன. எட்செக்ஸ் நெப்ரோடியம் உடலின் மைய கோட்டின் இடதுபுறம் அமைந்த அந்த வாய்க்குழி கூரை பகுதியில் காணப்படும் ஒரு நெப்ரிடியத்துக்கு பேர் தான் என்னது எட்செக்ஸ் நெப்ரோடியம் சொல்றாங்க. இது முன்முனையில் திடீரென்று முடிவடைவதாகவும் பின்முனையில் தொண்டையில் நெடு அன்னத்திற்கும் அண்மையில் திறப்பதாகவும் உள்ளது. இந்த இதுல வந்து பார்த்தா எண்ணிறைந்த செலினோசைட்டுகள் காணப்படுகின்றன. இதுல எட்டெக்ஸ் நெப்ரோடியத்துல எண்ணிறைந்த செலினோசைட்டுகள் காணப்படுகிறது. மேலும் ஏற்றிய குழி உட்பரப்பும் கழிவு நீக்கத்தில் பங்கேற்கிறது. முதுகு தண்டின் மேல் அமைந்த உட்கூடுடைய இந்த நரம்பு குழல் உடல் முழுமையாக நீண்டு காணப்படுகிறன. இந்த நரம்பு குழல் உள்ளாக அமைந்த குழலுக்கு நரம்பு சார் குழல் என்று பெயர். அப்ப அந்த நரம்பு குழல் முன்முனையில் அகன்ற மூளைய அதாவது கபால குழியை தோற்றுவிக்கிறதா.
அந்த நரம்பு சார் துளை இளம் உயிர்களில் தரம்பு சார் துளை வழி வெளியே திறக்கிறது. அதாவது இளம் உயிர்களில நரம்பு சார் துளை வழியே வெளி திறக்கிறது. இதுல முதிர் உயிரியாக வளர்ச்சியடைந்தவுடன் இந்த துளை என்ன ஆயிடுதான், மூடிடுது. இதனால் தோற்றுவிக்கப்படும் பள்ளத்திற்கு கோலிக்கோ குழி என்று பெயர். அந்த கோலிக்கோ குழி நுகர் உறுப்புகளாக செயல்படுகிறதா, நுகர் உறுப்புகளாக செயல்படுகிறது. அடுத்தது உணர் உறுப்புகள். உணர் உறுப்புகள்ல வந்து பார்த்தோன்னா ஆசெல்லை கண் புள்ளிகள். இந்த நரம்பு குழல் முதுகுப்புறத்தில் பல நிரம்பி புள்ளிகள் காணப்படுகின்றன. இவை ஒளி அறியும் திறனுடைய தனித்தனி கண்களாக, தனித்தனி கண்களாக செயல்படுகிறது. இவைக்கு தான் பேரு ஆசெல்லை என அழைக்கிறாங்க. அடுத்தது நுகர் உறுப்புகள் மூளையின் மேற்பரப்பில் காணப்படும் கோலிக்கர் குழி. இது ஏற்கனவே பார்த்தோம், நுகர் உறுப்பாக செயல்படுகிறது. அதுதான் தொண்டை பின் முனையில் முதுகு பக்க சுவற்றில் குறுகிய முன்முனையுடைய ஓரிணை பழுப்பு புனல்கள் உள்ளன. இவை கழிவு நீக்கத்தில் பங்கேற்பதற்காக இதுவரை குறிப்பிட்டு வந்தாலும் தற்போது இப்புழுக்கள் என்ன ஆயிடும், புனல்கள் உணர் உறுப்பு என்பதாக அறியப்படுகின்றன இல்லையா. மூளையின் தளப்பரப்பில் காணப்படும் இன்பண்டிபுலம், இந்த இன்பண்டிபுலம் உறுப்பு நரம்பு குழியில் உள்ள திரவ அழுத்த வேறுபாட்டை உணர்த்துகிறது. அடுத்தது இனப்பெருக்க மண்டலம், ஆம்பியாக்சின் இனப்பெருக்க மண்டலம். இது ஆண் பெண் உயிரிகள் தனித்தனியே உள்ளன. அதாவது ஒரு பாலுயிரி, புறத்தோற்றத்தில் வேறுபாடுகள் இல்லை. இனப்பெருக்க உறுப்புகள், அந்த இனப்பெருக்க உறுப்புகள் எங்க இருக்குன்னா தொண்டையின் இருமருங்கிலும் உட்கூடிய பைகளாக காணப்படுகிறது. அப்ப இனப்பெருக்க உறுப்புகள் சுமார் 26 இணைகள் உள்ளன. இதற்கு நாளங்கள் இல்லை. இதுல புற கருவுறுதல் முறை நடைபெறுகிறதா, புற கருவுறுதல் முறை நடைபெறுகிறது. அடுத்ததாக இன உறவு முறையில முதுகு தண்டு அற்றவற்றின் பண்புகளை பார்க்க போறோம். முதுகு தண்டு அற்றவற்றின் பண்புகள். இப்ப முதுகு தண்டு அற்றவற்றின் பல பண்புகளை கொண்டுள்ளன ஆம்பியாக்சிஸ். ஒரு ஓடு அற்ற மெல்லுடலி என்னும் பொருள்படி லிமெக்ஸ் என்னும் பாலங்கு குறிப்பிட்டிருக்காங்க. அப்ப கண்டங்களில் அமைந்த நெப்ரிடியாக்கள் ஒரே படலமாக அமைந்த புறப்பட குற்றிலை வழி உணவூட்டம். இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். நம்ம குறிப்பா முதுகு தண்டு அற்றவற்றின் பண்புகளில குறிப்பாக கண்டங்களில் அமைந்த நெப்ரிடியாக்கள், அந்த நெப்ரிடியாக்கள் தான் பார்த்தோம். எத்தனை இணைன்னு பார்த்தோம். ஒரே படலமாக அமைந்த புறப்பட, அதே நேரத்தில் அதனுடைய உணவூற்றம் குற்றிலை வழி உணவூற்றம்னு பார்த்தோம். இது முதுகு தண்டு அற்றவற்றின் பண்பு. முதுகு தண்டு அற்றவற்றின் பண்புகள் பல பெற்றிருந்தாலும் கீழ்காணும் முதுகு தண்டு உடையவற்றின் பண்புகள் மேலோங்கி காணப்படுகிறது ஆம்பியாக்சில. நம்பர் 1, காஸ்டிட்டா என்பவர் இதனை முதுகெலும்புடன் உறவுடையது என்பதாக குறிப்பிடுகிறார். காஸ்டிடா என்ற விலங்கியல் ஆர்வலர் அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதலாக முதுகெலும்புடன் உறவுடையது எனவும் அதை வந்து குறிப்பிட்டார் ஆம்பியாக்சிஸ். என்னன்னா பாருங்க, முதுகுத்தண்டு உடையவற்றின் பண்புகளில நம்பர் 1 முதுகுப்புறம் அமைந்த நரம்பு குழல் இருக்கும். ரெண்டாவது முதுகுத்தண்டு உள்ளமை.
தொண்டையில் அமைந்த செவிள் பிளவுகள் காணப்படும். வயிற்றுப்புறம் அமைந்த செவிள் பிளவுகள் இருக்கும். தொண்டை வந்து அகவரி பள்ளம், கல்லீரல் போன்ற அமைப்புகள் உள்ளது. இந்த இடத்துல வந்து முதுகுத்தண்டு உடையவற்றின் முக்கிய பண்புகளில் ஒன்று நன்கு வளராக்கம் பெற்ற உடற்குழி காணப்படும். நன்கு வளராக்கம் பெற்ற உடற்குழி காணப்படுமா. அடுத்து முதிரா பண்புகள். இது ஒரே படலமாக அமைந்த புறப்படை. குற்றிலை வழி உணவூட்டம். குற்றிலை வழி உணவூட்டம் பார்த்தீங்கன்னா குற்றிலை வழி உணவுன்னு பார்த்தோம். நேராக அமைந்த எளிய அமைப்புடைய உணவு பாதை. குறிப்பாக அதில் வந்தக்கூடிய செல்களுக்கு பேர் தான் சொலினோசைட்டுகள் கொண்ட நெப்ரிடியா. நாளங்களற்ற இனப்பெருக்க உறுப்புகள், சமச்சீரற்றது, உணர்வுகளற்ற எளிய நரம்பு மண்டலத்தை காண்டு போன்ற மேற்பண்புகளை பண்புகள் எல்லாம் முதிரா பண்புகளாக ஆம்பியாக்ஸில் காணப்படுமா. ஏற்கனவே முதுகுத்தண்டு உடையவற்ற பண்புகள் எல்லாம் நரம்பு குழல் இருக்கும், முதுகுத்தண்டு இருக்கும், தொண்டையில் அமைந்த செவில் பிளவுகள், வயிற்றுப்புறம் அமைந்த செலுவு பிளவுகள், தொண்டை அகவரி பள்ளம், கல்லீரல் போன்ற அமைப்பு. இதனால வந்து நன்கு வளராக்கம் பெற்ற உடற்குழி. அப்ப முதிரா பண்புகளில் ஒரே படலமாக அமைந்த புறப்படை, குற்றிலை வழி உணவூட்டம், நேராக அமைந்த எளிய அமைப்புடைய உணவு பாதை, இவன் சோலினோ சைட்டுகள் கொண்ட நெப்ரிடியா, நாளங்களற்ற இனப்பெருக்க உறுப்புகள், சமச்சீரற்றது, இவை உணர் உறுப்புகளற்ற எளிய நரம்பு மண்டலத்தை பெற்று முதிரா பண்புகளுடையதாக காணப்படுவதுதான் இந்த ஆம்பியாக்சிஸ். அடுத்ததாக சிதைத்த பண்புகள் பாருங்க. சிறிதல் அடைந்த மூளை, புறச்சட்டகம் காணப்படாமல், ஏற்கனவே பார்த்தோம் புறச்சட்டகம் இருக்காது. அதே நேரத்தில் நாளங்களற்ற இன உறுப்புகள், நாளங்களற்ற இன பெருக்க உறுப்புகள் காணப்படுது ஆம்பியாக்சில். ஆனால் சிறப்பு பண்புகளாக பண்ணாக உணர் நீச்சி கொண்டை வாய்க்குயிலி. அதே நேரத்தில் முதுகு தண்டு தலைவரை நீண்டு காணப்படுவதால் இது வந்து சமச்சீரற்று காணப்படுது. மாற்றும் இளம் உயிர்கள் காணப்படுதல். இதில் முதுகெலும்புடையவை, முதுகெலும்பற்றவை, முதிரா பண்புகள், சிதைந்த பண்புகளாது பல சிறப்பு பண்புகளை பெற்று விளங்குவதால் இது தனித்து வகைப்படுத்தியிருக்கிறாங்க. ஏன் ஆம்பியாக்சிஸை தனித்து வகைப்படுத்தியிருக்கிறாங்கன்னா, நம்பர் 1 முதுகெலும்புடையவை, நம்பர் 2 முதுகெலும்பற்றவை, மூன்றாவது முதிரா பண்புகள், நான்காவது சிதைந்த பண்புகள் அல்லாது, ஐந்தாவது பல சிறப்பு பண்புகளை பெற்று விளங்குவதால் இது ஆம்பியாக்சிஸ் தனித்து வகைப்படுத்தப்பட்டுள்ளது. அதில் குறிப்பா முதிரா பண்புகள் பலவற்றை கொண்டுள்ளமையால் இது கிரிகாரி என்பவர் ஆம்பியாக்ஸை குன்றிய பண்புடைய ஒரு தாடையற்ற உயிர் என்பதாக குறிப்பிடுகிறார். கிரிகாரி என்பவர் தான் இதை என்ன பண்றாங்க ஆம்பியாக்ஸை. ஏன்னா இதுல வந்து முதிரா பண்புகள் பலவற்றை கொண்டுள்ளமையால் ஏன் இதை வந்து பார்த்தீங்கன்னா ஆம்பியாக்ஸை குன்றிய பண்புடைய ஒரு தாடையற்ற உயிர் என்பதாக குறிப்பிடுகிறார். இது தாடையற்றவற்றிலிருந்து பண்புகள் குன்றிய ஒரு இனமாக கருதப்படுவதுதான் இந்த ஆம்பியாபிஸ்.
அடுத்து பாருங்க, சான்றாக இவற்றிடையிலே ஒப்புமைகளையும் குறிப்பிட்டு இருக்கிறார். என்னன்னா ஒப்புமையை பாருங்க. ஒன்று, இணையான துடுப்புகளின்மை. ரெண்டாவது தாடை இல்லாமை. மூன்றாவது ஒத்தமைந்த தண்டுவட நரம்புகள். நான்காவது ஒத்தமைந்த மைய கோட்டு துடிப்பு மடிப்பு. ஐந்தாவது தாடையற்றவற்றின் அம்போசிட்டஸ் லார்வாவை ஒத்தமைப்பு. இது எல்லாமே தான் ஒப்புமை கிரிகோரி ஒப்புமைப்படுத்துகிறார். ஆம்பியாக்சிஸை ஒப்புமைப்படுத்துவதற்கான காரணங்கள். அப்ப மேற்கூறிய பண்புகளை காணும்போது இந்த ஆம்பியாக்சிஸ் தண்டுடைய விலங்குகள் பரிமாண தொகுத்திலே, அதாவது அடிப்படை மூதாதைய உயிர் நின்று பிரிந்து மீனினை ஒத்த உயிரி பல முதிரா பண்புகளை கொண்டுள்ளன என்பதை நம்ம சான்றாக அறிகிறாங்க. அப்ப பல சிறப்பு பண்புகளை தோற்றுவித்து கொண்டுள்ளன. சுமார் 150 மில்லியன் ஆண்டுகளாக அதிக மாற்றமின்றி நிலைத்துள்ள இவற்றின் சில பண்புகள் சில சிதைவடைந்தன என கருதப்படுகிறாங்களாம். ஓகேங்களா? ஆம்பியாக்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 விதமான காரணங்களில் குறிப்பாக இதனுடைய காரணங்கள் பல்வேறு வகையில் மாறுபட்டு காணப்படுதான். முதிரா பண்பு, இவன் முதுகெலும்பற்றவை, முதுகெலும்புடையவை, சிதைந்த பண்புகள் இல்லாது பல சிறப்பு பண்புகளை பெற்று விளங்குவதால் இது தனித்து வகைப்படுத்துகிறா. இதை முதல் முதலாக முதிரா பண்புகள் பலவற்றை கொண்டு உள்ளமையதான் கிரிகாரி என்பவர் ஆம்பியாக்சைஸை குன்றிய பண்புடைய ஒரு தாடையற்ற உயிரி என குறிப்பிடுகிறாரு. இது தாடையற்றவற்றிலிருந்து பண்புகள் குன்றிய ஒரு இனமாக கருதப்படுவதற்கு சான்றாக இவற்றுடைய ஒப்புமையை குறிப்பிடுறாரு கிரிகாரி. ஒன்று, இணையான துடிப்புகளின்மை. இரண்டாவது தாடை இல்லாமை. மூன்றாவது ஒத்தமைந்த தண்டுவட நரம்புகள். நான்காவது ஒத்தமைந்த மையக்கோட்டு துடிப்பு மடிப்பு. ஐந்தாவது தாடையற்றவற்றின் அம்போசிட்டஸ் லார்வாவை ஒத்தமைப்பு. மேற்கூறிய எல்லா பண்புகளை காணும்போது தான் இந்த ஆம்பியாக்சிஸ் தண்டுடைய விலங்குகள் பரிமாண துவக்கத்திலே உயிர் நின்று பிரிந்து மீனின் ஒத்தை உயிரி பல முதிரா பண்புகளை கொண்டுள்ளன என்பது கன்க்ளூஷனுக்கு வராங்க. அப்ப பல சிறப்பு பண்புகளை தோற்றுவித்துக் கொண்டுள்ளன. சுமார் 150 மில்லியன் ஆண்டுகளாக அதிக மாற்றமின்றி நிலைத்துள்ள இவற்றின் சில பண்புகள் தான் இப்பதான் சிதைவடைந்தது என கருதுறாங்க. ஓகே, அடுத்ததாக பாருங்க பெலனோ கிளாசஸ். இதனுடைய பெலனோ கிளாசஸ் வந்து தொகுதி வந்து முதுகு தண்டுடையன, துணை தொகுதி குறை தண்டுடையன, வகுப்பு வந்து என்டிரோ பினலஸ்டா. தொகுதி முதுகு தண்டுடையன, துணை தொகுதி குறை தண்டுடையன, வகுப்பு என்டிரோ பினஸ்டா. வாழிடமும் வாழ்வியலும். உலகம் ஆழம் குறைவான சேறு மிகுந்த கடற்பகுதியில வலை தோண்டி புகுந்து வாழும் இயல்புடையதுதான் இந்த பெலனோகிளாசிஸ். பெலனோகிளாசிஸ் உலகமெங்கும் ஆழம் குறைவான சேறு மிகுந்த கடற்கரை பகுதியில வலை தோண்டி புகுந்து வாழும் இயல்புடையது. இதனுடைய வலை எப்படி இருக்கும்னா யூ வடிவில் அமைந்தது. பெலனோகிளாசிஸ் வலை யூ வடிவில் அமைந்தது. பொதுவாக நாக்கு புழு அல்லது அக்கான புழு என்று அழைக்கப்படுகிறதா. இதனுடனான அயோடோஃபார்ம் மனம் கொண்டதா. எப்படி இருக்குமா? அயோடோஃபார்ம் மனம் கொண்ட உயிர் எதுனா பெலனோகிளாசஸ். பெலனோகிளாசஸ் அயோடோஃபார்ம் மனம் கொண்டது. இதனுடைய புறப்பண்புகள் புழுவினை ஒத்த நீண்ட இதழுடன் இருபக்க சமச்சீர் கொண்டது. புழுவினை ஒத்த நீண்ட இதனுடன் இருபக்க சமச்சீர். இரண்டாவது துதிக்கை, பட்டி, உடம்பு என பகுதியை கொண்டதாம். கூம்பு வடிவில் அமைந்த இதன் துதிக்கை, பட்டி இவை இரண்டும் வலிய தசையமைப்பு கொண்டது. இது கடற்கரை பகுதி மணலில் புகுந்து வாழ்வதற்கு ஏதுவாக அமைந்துள்ளன. உடல் நீளம் இனத்திற்கு இனம் சற்று வித்தியாசம் உடையதான். உடலுடைய பெலிகிளாசினுடைய உடல் நீளம் இனத்துக்கு இனம் சற்று வித்தியாசம் இருக்குமா? 2லிருந்து 2.5 மீட்டர் வரை இதனுடைய வித்தியாசங்கள் காணப்படும். துதிக்கையும் பட்டியும் இணைமிடத்துல கீழ்ப்பக்கத்தில் வாய் அமைந்திருக்கும். இது உடலின் பின்முனையில் மலைப்புலை உள்ளது. உடலுடைய பின்புலையில் தான் மலைப்புலை காணப்படுமா. செவில் துளைகளுக்கு பின்பாக ஓர் இணை வரிமேடுகள் நீள்வாக்கில் காணப்படுகின்றன. இவை இன செல்லாக மேடுகள் எனப்படுகின்றன. தொடர்ந்து காணப்படும் கல்லீரல் பகுதி மேற்பக்கம் சிறப்புடைகள் இரு வரிசைகளில் அமைந்துள்ளன. அப்ப கல்லீரல் பையுறைகளினால் இப்புடைப்புகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. அப்ப பெல்லோ கிளாஸினுடைய உடற்சுவர் உடற் மேற்பரப்பில் அமைந்த மேற்தோல் ஓரடங்கு குற்றிலை எபித்தில செல்களால் போர்த்தப்பட்டிருக்க காணப்படுமா. மேற்தோல் எண்ணற்ற சுரப்பி இவன் செல்கள் நரம்பு செல்களை கொண்டு அதிலிருந்து வெளிப்படுகின்ற ஒரு திரவம் தான் கோழை திரவம், ஈர கசவுடையதாக வைத்திருக்க உதவுகிறதா. அடுத்த உடற்குழி. உடலில் மூன்று பகுதியிலும் உடற்குழிகள் காணப்படுது. உடற்குழிகள் ஒன்றுடன் ஒன்று தொடர்பற்று காணப்படுமா. துதிக்கை படக்குழிகள் ஒவ்வொன்றும் ஒரு துளை வெளித்திறக்கின்றன. கடல் நீரால் நிரப்பப்படும் போது இது இடப்பயிற்சிக்கு உதவுகிறதா. அடுத்தது செரிமான மண்டலம். பெலிக்ளிக்ஸினுடைய செரிமான மண்டலம் துதிக்கை, பட்டி இவைகளுக்கிடையே கீழ்ப்பக்கத்தில் வாய் காணப்படுமா. ஏன்னா அந்த வாய் தொடர்ந்து தொண்டையில் திறக்கின்றன. தொண்டை பகுதி நெடுக்குவாட்டில் இரு பகுதிகளாக பிரிக்கிறது. முதுகுப்புறம் செவில் பகுதி எனவும் வயிற்று பகுதி உணவூட்ட பகுதி எனவும் குறிப்பிடுறாங்க. அப்ப சிறுகுடலின் முன்முனையில் கல்லீரல் பிதுக்கள் உள்ளன. சிறுகுடல் பின்முனை நடுப்பகுதி நின்று உட்தோல் பகுதிக்கு செல்லும் வலிய சட்டகத்திற்கு வாழ்த்தண்டு என்று பெயர் வைக்கிறாங்க. அங்கதான் அகவரி பள்ளம் இதில் இல்லை.
இது மண்ணுக்குள் புகுந்து செல்லுகையில் இறந்து மட்கிய பொருட்களை மண்ணுடன் உட்கொள்கிறது. இது தொண்டையினுள்ளாக செலுத்தப்படுகிறது. சிறுகுடல் செரிமானம் அடைகிறது. செரிக்கப்படாத பொருட்கள் மண்ணுடன் சேர்த்து மலைப்புழை வழியாக நாங்குள் கட்டிகளாக வெளியேற்றுகின்றன. அப்ப செவில் பகுதியில் காணப்படும் குற்றிலைகள் நுண்ணீர்களை நீருடன் உணவு பாதையில் செலுத்த பயன்படுத்துகிறதா. அடுத்ததாக சுவாச மண்டலம். இந்த பெலினோகிளாசிஸ் சுவாச உறுப்பு பிற முதுகு தண்டுடைய விலங்குகளின் சுவாச உறுப்பையே ஒத்துள்ளது. அப்ப பட்டி அடுத்துள்ள உடற்மேற்பகுதியில் உள்ள மருங்கு பள்ளங்களில் தான் யூ வடிவிலான செவில் துளைகள் காணப்படுகின்றன. ஏற்கனவே நம்ம பார்த்தோம் யூ வடிவிலான இல்லையா, யூ வடிவிலான செவில் துளைகள் காணப்படுவது இந்த பெலனோகிளாசஸ். செவில் துளைகள் உள்ளேயும் வெளியும் திறக்கின்றன. இதில் செவில் பையறைகளில் குற்றிலைகள் காணப்படுவதில்லை. இதற்கு மேல் முதுகுப்புற அடித்தண்டோட காணப்படுகிறதா. இரத்த ஓட்ட மண்டலம் மூடப்பட்ட இரத்த ஓட்ட வகையை சார்ந்ததான் இந்த பலனோகிளாசிஸுடைய இரத்த ஓட்ட மண்டலம். இதில் சில இனங்களில் மட்டும் ரத்தம் சிவப்பாக இருக்கும். இதன் இரத்த ஓட்ட மண்டலத்தில் வளைத்தசு புழுக்களை போன்று இரு அடிப்படையான இரத்த குழல்கள் காணப்படுகிறதா. உணவு குழலுக்கு மேலாக செல்லும் வயிற்றுப்புற இரத்த குழல் முதுகுப்புற குழலில் இரத்தம் முன்னோக்கியும் வயிற்றுப்புற குழலில் பின்னோக்கியும் செல்கிறதா. முன்முனையில் முதுகுத்தண்டு முதுகுப்புற இரத்த குழல் விரிவடைந்து இதயத்தை தோற்றுவிக்கிறதா. அப்ப இதயம் சுருங்கி விரியும் தன்மையற்றது. ஆனால் இதன் மேல் காணப்படும் பெரிகார்டிய திரவம் சுருங்கும் தன்மை உடையது. பெரிகார்டியம் இல்லையா? அப்ப நம்ம மனிதனுடைய இதயம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிகார்டிய திரவம்னு சொல்லுவாங்க. ஈவன் மனிதனுடைய மூளை மெனிஞ்சஸ்ன்னு சொல்லுவாங்க. ஈவன் மனிதனுடைய நுரையீரல் புளுரான்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இந்த பெலனோகிளாசிஸுடைய இதயம் சுருங்கி விரியும் தன்மையற்றது. ஆனால் இதன் மேல் காணப்படும் பெரிகார்டிய திரவம் சுருக்கம் தன்மையுடையதான். இதயத்தின் முன்முனையிலிருந்து வெளிப்படும் இரத்த தந்திகள் தொகுப்பாக அமைந்து என்னவா கிளாமருலஸை ஏற்படுத்துகின்றன. அப்ப அந்த கிளாமருலஸிலிருந்து வெளிப்படும் இரு பக்க குழல்கள் பின்னோக்கி சென்று வயிற்றுப்புற குழல் முன்முனையில் திறக்கின்றன. அடுத்து பாருங்க, கழிவு நீக்க மண்டலம். பெலனோகிளாசினுடைய கழிவு நீக்க மண்டலம். இந்த கழிவு நீக்க உறுப்புகள் எதுவுமே தனித்து கிடையாது. பெலனோகிளாஸ்ல கழிவு நீக்க உறுப்புன்னு என்ன தனித்து கிடையாதான். ஆனால் முதுகுப்புற தண்டு, அதாவது முதுகு தண்டு முன் அமைந்த இந்த கிளாமரோஸ் பணியை செய்கிறது. முதுகுத்தண்டு முன் அமைந்திருக்கிற அந்த கிளாமரோஸில் தான் அந்த பெலனோகிளாஸுடைய கழிவு நீக்க பணியை செய்கிறது. அடுத்ததாக நரம்பு மண்டலம். இதனுடைய நரம்பு மண்டலம் முட்தோலிகளின் நரம்பு மண்டலத்தை ஒத்துள்ளது. அப்போ பெலனோகிளாஸுடைய நரம்பு மண்டலம் முட்தோலிகளுடைய நரம்பு மண்டலத்தை ஒத்துள்ளதினால் இது ரொம்ப உயிரியல் முக்கியத்துவம் கொண்டதாம். மேற்புற தோலுக்கு கீழாக அமைந்த நரம்பிய வலை உடல் மேல் நடுக்கோட்டிலும் கீழ் நடுக்கோட்டில் நரம்பு திரளை ஏற்படுத்துகின்றன.
பட்டி பகுதியில் முதுகுப்புற நரம்பு திரள் உட்கூடையுடைய குழலாக அமைந்துள்ளது. இது நரம்பு சார் தண்டு என்று அழைக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தோன்னா பெலினோகிளாஸில் மைய நரம்பு மண்டலம் கிடையாது. மைய நரம்பு மண்டலம் கிடையாது. குறிப்பிடத்தக்க உணர்வு உறுப்புகளும் இதில் இல்லை. குறிப்பிடத்தக்க உணர்வு உறுப்பும் இல்லை. அப்போ செல்கள் துதிக்கையில் மிகுதியாக உள்ளன. அடுத்தது சட்டகம் பார்த்தோம். இதில் செவில் சட்டகம், துதிகை சட்டகம், வாய்க்குழி நீட்சி, வால் தண்டு போன்றவை பலனோகிளாஸுக்கு சட்டங்களாக உள்ளன. 4 விதமான சட்டங்களாக காணப்படுதான் பெலனோகிளாஸில். நம்பர் 1 செவில் சட்டம், நம்பர் 2 துதிக்கை சட்டம், மூணாவது வாய்க்குழி நீட்சி, நான்காவது வால் தண்டு. இதெல்லாமே பெலனோகிளாஸுக்கு சட்டங்களாக காணப்படுது. இதனுடைய இனப்பெருக்க மண்டலம் பொறுத்தவரையும் ஆண் பெண் உயிரிகள் தனித்தனியே காணப்படுது. வேற என்ன, அம்பியாக்ஸில் வந்து ஓர் உயிரியா பார்த்தோம், ரெண்டுத்துக்குள்ள வித்தியாசத்தை பார்த்தோங்க. அப்பா இதுல வந்து பெலனோகிளாஸ்ல ஆண் பெண் உயிரிகள் தனித்தனியாக காணப்படுகின்றன. இதுல இனப்பெருக்க செல்கள் உடம்பில் உள்ள செவில் இனப்பெருக்க செல்லூர் பகுதியில் தோற்றுவிக்கப்படுகிறது. தெளிவான இனப்பெருக்க நாளங்கள் இல்லை. முதல்ல ஆண் பெண் உயிரிகள் தனித்தனித்தான் இருக்கு, இனப்பெருக்க நாளங்கள் இல்லை. பெலனோகிளாஸினுடைய தெளிவான இனப்பெருக்க நாளங்கள் இல்லை. செவில்களுக்கு வெளியே விளிம்பின் நீள்வரி பள்ளத்தில் உள்ள இனத்துளைகள் வழியே இன செல்கள் வழியாக வெளிப்படுத்துகின்றன. மாற்று இளம் உயிரி இது புறக்கருவுதலை தொடர்ந்து டார்னியோ என்னும் மாறு இளம் உயிரி தோற்றுவிக்கப்படுகிறதா. சுமார் 1 மில்லி மீட்டர் நீளமுள்ள இது ஒரு மிதவை உயிராக குற்றிலை பட்டைகளுடன் கடல் நீரில் நீந்துகிறது. கிடைமட்டத்தில் வாய்ப்பகுதியும் உடலின் முன்முனையில் மலைத்துளையும் உள்ளன. அப்ப முன்முனையில் உள்ள ஒரு உச்ச தகட்டில் இரு கண்கள் உள்ளன. அப்ப உடல் சுற்றுப்பரப்பில் ஒரு குற்றிலை பட்டைகள் காணப்படுகின்றன. இது இடப்பெயர்ச்சிக்கு உதவுகின்றன. நீந்தி வாழும் இவ்வுயிரி வளர்ச்சி அடைந்து கடல் மட்டத்தை அடைகிறது. இங்கே வளர் உருமாற்றம் ஏற்பட்டு உடல் நீண்டு வளர்ச்சி அடைந்த புழுவினை ஒத்த உயிராக மாறுகிறது. இது மாற்றும் உயிரி. அடுத்து இன உறவுமுறை. இது துவக்கத்தில் என்டிரோபினஸ்டா எனும் ஒரு சிறுகுழலில் பிரிக்கப்பட்டிருக்கிறது. என்றாலும் இது என்டிரோபிளாஸ்டாக்களையும் முதுகு நீண்டுடனவற்றவற்றையும் பல பண்புகள் ஒத்திருப்பது. இதை வந்து பார்த்தீங்கன்னா பேட்சன் 1885ஆம் ஆண்டுல இதை குறு தண்டுடையன என குறிப்பிடுகிறார். பேட்சன் தான் இந்த பெலிரோ கிளாசத்தை என்ன சொல்றார், குறை தண்டுடையன என குறிப்பிடுகிறார் 1885ல. ஏன்னா இது துவக்கத்துல என்டிரோபினஸ்டா என ஒரு சிறுகுறையில பிரிக்கப்படுதான். இது என்டிரோபிளாஸ்டாக்களையும் முதுகு நின்றுடையவற்றையும் பல பண்புகளில் ஒத்திருப்பதை கண்டுதான் இந்த பேட்சன் என்பவர் 1885ல இதனை குறை தண்டுடையன என குறிப்பிடுகிறார். அதனால தான் இதை நாம் ஏற்கனவே இதனுடைய தொகுதி, அதாவது தொகுதியை வந்து நம்ம பார்த்தோம் இல்லையா, முதுகு தண்டுடையன, இவன் வந்து துணை தொகுதி குறை தண்டுடையன இல்லையா. அடுத்ததாக வேண்டர் அஸ்டர் டாவிடாய், மார்க்கஸ், ஐமன் போன்றவர்கள் இவற்றை முட்தோலிகளை ஒத்த தனி ஒரு முதுகு தண்டற்ற தொகுதியாக வகைப்படுத்துறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேட்சன் என்பவர் இதை குறை தண்டுடையன என குறிப்பிடுகிறார். அடுத்தது பாருங்க, வேண்டர் அர்ஸ்டர், டாவிடாவிடாய், மார்க்கஸ், ஐமன் போன்றவர்கள் இவற்றை முட்தோலிகளை ஒத்த தனி ஒரு முதுகு தண்டற்ற தொகுதியாக வகைப்படுத்துறாங்க. அப்ப குறை தண்டுடையன பல்வேறு தொகுதிகளின் பண்புகளை ஒருங்கிணைப்பை பெற்றிருப்பதால் இதை வகைப்பாட்டில் இவற்றின் உண்மையான இடத்தை உறுதியாக கூற இயலவில்லை. அப்போ வகைப்பாட்டில் அதனுடைய வகைப்பாட்டில் உண்மையான இடத்தை உறுதியாக கூற முடியாத காரணம் என்னன்னா, குறை தண்டுடைய பல்வேறு தொகுதிகளின் பண்புகளை இது ஒருங்கிணைப்பை பெற்றிருப்பதால் இதனுடைய உண்மைத்தன்மை அதை எந்த வகைப்பாட்டில் எங்கே வைக்கணும் என்பது தெரியாமல் காணப்படுது. அடுத்து வலைத்தசை புழுக்களில் ஒத்த பண்புகள். குறை தண்டுணையவற்றுள் வகைப்படுத்தி பேட்சன் கருத்தினை ஸ்பெங்கல் மறுத்ததோடு அவர் கீழ்காணும் பண்புகளின் அடிப்படையில் இவை வலைத்தசை புழுக்களுடன் கொண்டுள்ளன உறவு முறையை உறுதிப்படுத்தி முயல்கிறார். நம்பர் 1, இந்த வலைத்தசை புழுக்கள் என்டிரோபிளாஸ்டுகள் இரண்டுமே பொதுவாக துவக்கத்தில் எப்படி இருக்குன்னா புழுக்களை ஒத்து காணப்படும். அதே நேரத்தில் இதனுடைய உணவூட்டம் தோலியுரித்தலும் ஒத்து காணப்படும். ஆனால் பல்சுனை புழுக்களில ட்ரக்கோபார் லார்வாவின் பண்புகளில் சில டார்னியா லார்வாவை ஒத்து காணப்படுகின்றன. இந்த இரு வகையிலும் இதயம் இரத்த ஓட்ட மண்டலம் உணவு பாதைக்கு முதுகுப்புறம் அமைந்து காணப்படும். அடுத்தது வேறுபாடுகள் பார்த்தீங்கன்னா முதுகு தண்டனைவற்றில் இந்த இரத்தம் முதுகுப்புறம் அமைந்த இரத்த குழலில் முன்முனை நோக்கியும் அதே நேரத்தில் வயிற்றுப்புறம் அமைந்த குழலில் ரத்தம் பின்னோக்கியும் செல்கிறது. இந்த வலைத்தசை புழுக்களின் நரம்பு மண்டலத்திலிருந்து இது முற்றிலும் மாறுபட்டு இருக்கிறது. ஏன்னா இதுல வந்து கழிவு நீக்க உறுப்பான நெப்ரிடியா காணப்படலை. ஈவன் வந்து பிளவு பெருக்கல் முறை மாறுபடுகிறது. ஈவன் வலைத்தசை புழுக்களில் காணப்படாத செவில் பிளவுகள் இந்த குறை முதுகு தண்டுடையவற்றில் காணப்படுகின்றன. அப்ப ஒத்த பண்புகளை விட மேற்கூறிய வேறுபாடுகள் மிகுந்து காணப்படுதான். வேறுபாடு கொண்ட மிகுந்த பண்புகள் காணப்படுவதனால என்னுடைய கிளாசிபிகேஷன் எந்த இடத்துல வகைப்படுத்தணும்னு தெரியல. வேறுபாடுகள் மெயினாக வந்து நெப்ரிடியா காணப்படலை, வலைத்தச புழுக்களின் நரம்பு மண்டலத்திலிருந்து முற்றிலும் மாறுபடுது, பிளவு பெருக்கல் முறையில் மாறுபடுது. ஈவன் வலைத்தச புழுக்களில் காணப்படாத செவில் பிழைகள் குறை முதுகு தண்டையுடையவற்றில் காணப்படுது. அப்போ நிறைய ஒத்து போற கேரக்டரோட வேறுபட்டு மிகுந்து காணப்படுதான். அடுத்த முட்தோலிகளின் ஒத்த பண்புகள். நன்கு வளர்ச்சியடைந்த முட்தோலிகளையும் குறை முதுகு தண்டையுடையவற்றையும் உறவுடையனவாக நம்பக இயலை என்றாலும் இவற்றின் கருவியல் சான்றுகள் உறவினை உறுதி செய்யும் வகையில் உள்ளன. 1, பெலனோகிளாசின் டார்னியா லார்வா, அதாவது டார்னேரியா லார்வா முட்தோலிகளில் குறிப்பாக பைனியோரியா அல்லது ஆர்குலேரியா லார்வுடன் ஒத்து காணப்படுவதாக முதன் முதலாக யார் சொன்னா ஏகன்ஸ் முல்லர் என்பவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
ஏன்னா இந்த பெலனகேரியா என்னென்ன இருக்கா, டார்னேரியா லார்வா முட்தோலிகளில் என்னது பைபினேரியா அல்லது ஆர்கிலோரியா லார்வாவுடன் ஒத்து காணப்படுவதாக முதன் முதலாக ஏகன்ஸ் முல்லர் என்பவர் குறிப்பிட்டிருக்கிறார். அப்ப டார்னேரியா, பைபினேரியா, ஆர்கியுலேரியா லார்வாக்களில் குற்றிலை பட்டைகள் ஒத்த பாதையில் அமைந்து காணப்பட்டாலும் உச்சி குஞ்சகமும் கண் புள்ளிகளும் முட்தோலின் லார்வாக்களில் காணப்படவில்லை. அப்ப இரு லார்வாக்களிலும் உணவு பாதை அமைப்பு அதன் உட்பகுதிகள் ஒத்து காணப்படுகின்றன. இரு லார்வாக்களிலும் உணவு பாதையும் அதே நேரத்தில் உட்பகுதியில் ஒத்து காணப்படுது. ஆனால் இந்த இரு லார்வாக்களிலும் கருக்கோளப்புழை மலப்புள்ளையை தோற்றுவிக்கிறது. என்னுடைய உடற்குழியின் தோற்றம் அமைப்பு இரண்டிலும் ஒத்துள்ளன. அப்ப பிளவி பெருக்கம் இருபடை கருக்கோள ஆக்கம் இரண்டும் ஒத்துள்ளன. அப்ப டார்னியா லார்வா பல ஆண்டுகள் முட்தோலின் லார்வா என்ற கருத்துப்பட்டு வந்தது. இதனை தொடர்ந்து தான் இந்த மெக்சினிகாப் இதனை ஒரு பெலனோகிளாஸ் லார்வா என உறுதிப்படுத்தியிருக்கிறார். அப்போ இந்த பெலனோகிளாஸ் லார்வா என உறுதிப்படுத்துவதற்கு காரணம் என்ன? டார்னேரியா லார்வா பல ஆண்டுகள் முட்தோலின் லார்வா என்ற கருத்துப்பட்டு வந்ததை தொடர்ந்து யார் இதனை பெலனோகிளாஸ் லார்வா என்னன்னா மெக்சினிகாப் 1870 மெக்கினிசாப் தான் இது ஒரு பெலனோகிளாஸ் லார்வா என உபயோகப்படுத்தியிருக்கிறார். மீண்டும் இதனுடைய தொடர்ச்சி அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். தொடர்ந்து நீங்கள் இதை வாட்ச் பண்ணுங்க, உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். Thank you. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.